நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் குதித்துள்ள சுகாதார தொழிற்சங்கங்கள். தமிழரசுக் கட்சியிலிருந்து விலகும் முக்கிய செயற்பாட்டாளர் வெளியான அறிவிப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை. கோட்டாபயவின் உத்தரவுக்கு எதிராக தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம். இலங்கையில் சுங்கத்தில் சிக்கியுள்ள வாகனங்கள் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கருப்பு சேலை ஆவணப்படம் மரிக்காரை சபையில் சாடிய நாடாளுமன்ற உறுப்பினர். விஜயபாலவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நீக்கம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஜனாதிபதிக்கும் மேல் மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டமையால் பத்தொன்பது சுகாதார தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றன. கிண்ணியா தள வைத்தியசாலையில் துணை வைத்திய நிபுணர்கள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். நோயாளிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உட்பட்டு ஏமாற்றத்துடன் வீடு சென்றதை அவதானிக்க முடிந்தது. மாதாந்த கிளினிக்குக்காக வந்த நீரிழிவு நோயாளர்கள் மருந்துகள் எதுவும் வழங்கப்படாமையினால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பிச் சென்றனர். அதேபோன்று வெளிநோயாளர் பிரிவுக்கு சிகிச்சை பெற வந்த நோயாளிகளும் மருந்துகளின்றி வீடு சென்றனர். விடுதியிலிருந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்புபவர்களுக்கும் மருந்துகள் வழங்கப்படவில்லை. அதனால் அவர்களும் ஏமாற்றத்துடன் வீடு காணக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் நாடுபூராகவும் மருந்தாளர்கள் மற்றும் துணை மருத்துவ சேவையினர் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் நோயாளர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கிய செயற்பாட்டாளரான பி அலஸ்டின் கட்சியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழரசுக் கட்சியின் வடமராட்சி கிழக்கு செயற்பாட்டாளரான அலஸ்டின் கட்சியிலிருந்து விலகுவதாக இன்று அறிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவினூடாக இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தனது தீர்மானத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருடைய முகநூல் பதிவில் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நான் உயிரிலும் மேலாக நேசித்த இலங்கை தமிழரசு கட்சியை விட்டு முற்றுமுழுதாக வெளியேறுகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முள்ளியான் வட்டாரத்தில் வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக எழுந்த முரண்பாடே பி அலஸ்டின் கட்சியை விட்டு வெளியேறுவதற்கான காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லங்கா சதோச நிறுவனத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பல அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிவப்பு சீனி, சிவப்பு பருப்பு, கோதுமை மா, டின் மீன், உருளைக்கிழங்கு, வெள்ளை கவுப்பி, பெரிய வெங்காயம், வெள்ளை பூண்டு ஆகிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு கிலோகிராம் சிவப்பு சீனியின் விலை எட்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு பருப்பு நாலு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை இரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டின் மீன் ஒன்றின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நானூற்றி தொன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கின் விலை பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஒரு கிலோகிராம் வெள்ளை கவுப்பியின் விலை நாற்பத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் விலை இருபத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக நூற்றி அறுபது ரூபா பதிவாகியுள்ளது. ஒரு கிலோகிராம் வெள்ளை பூண்டின் விலை இருபது ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாக பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிராக அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பித்த தடுப்பு உத்தரவு சட்டத்தை மீறுவதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. மனுதாரரின் அடிப்படை மனித உரிமைகள் மீறியதற்காக அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு உத்தரவிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பேலியகொட சிறப்பு புலனாய்வு பிரிவினால் போதைப்பொருள் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட சம்பந்தப்பட்ட பெண் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இன்று உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. புதிதாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இலங்கை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை சீர் செய்வதற்கு நிதியமைச்சு மற்றும் ஏனைய சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் உடனடியாக தலையிடும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். ஐந்து வருடங்களின் பின்னர் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. பொறிமுறையில் குறைபாடுகள் இருப்பின் அதனை நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் தலையிடும். எனினும் வாகனங்களை விடுவிக்க அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டுவது நியாயமானது அல்ல என்றார். இறக்குமதி விதிமுறைகளில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சுமார் நானூறு வாகனங்கள் இருபது நாட்களுக்கு மேலாக இலங்கை சுங்கத்தில் சிக்கியுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கருப்பு சீலை கலவரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தையும் பொதுமக்களையும் தவறான பிம்பத்தை பயன்படுத்தி தவறாக வழிநடத்தியதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்காரை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண கடுமையாக சாடியுள்ளார். ஜூலை கலவரம் குறித்து ஆவணப்படத்தின் போது இலங்கையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டின் ஒரு பகுதியாக எடுக்கப்பட்ட புகைப்படத்தை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் காட்டியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் ஊடகவியலாளரான இந்த எம்பி கலவரத்தின் போது ஜனதா விமுக்தி பெரமுனவின் தலைவர் என்று கூறி இந்த படத்தை காட்டியுள்ளார். ஒரு மதிப்புமிக்க ஊடக நிறுவனத்தின் ஊடகவியலாளராக பணியாற்றிய ஒருவர் உண்மை சரிபார்ப்பை மேற்கொள்ள தவறியது வருத்தமளிக்கின்றது என எம்பி மனுவர்ண குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி எம்பி படம் தொடர்பாக தற்செயலாக தவறு செய்திருந்தால் அதை மன்னிக்கலாம், ஆனால் அது வேண்டுமென்றே செய்யப்பட்டிருந்தால் அது அவரது அரசியல் முரட்டுத்தனத்தை நிரூபிக்கின்றது என்று எம்பி மனுவர்ணா தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஆரம்ப ஆட்சேபனைகள் மீதான உத்தரவு மே ஐந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளை சமர்ப்பிக்க நீதியரசர்கள் குழு அனைத்து தரப்பினருக்கும் ஒரு வாரம் அவகாசம் வழங்கியிருந்தது. மனுவை தொடர முடியாது என்று சட்டமா அதிபர் மற்றும் பிரதிவாதிகள் எழுப்பிய ஆரம்ப ஆட்சேபனைகள் தொடர்பான உத்தரவை மே ஐந்தாம் தேதி அறிவிக்க அமர்வு முடிவு செய்துள்ளது. இந்த மனுவை மொட்டு தரப்பின் முக்கியஸ்தரான ரேணுகா பெரேரா சமர்ப்பித்திருந்தார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் அதேவேளையில் ஜனாதிபதியின் தலைமை பணியாளராகவும் பணியாற்றுகின்றார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் தலைமை பணியாளர் பதவி என்பது ஒரு அரச பதவி என்று சுட்டிக்காட்டிய மனுதாரர், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகித்துக் கொண்டே அத்தகைய பதவியை வகிப்பது அரசியலமைப்பின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றதாகும் என்று குற்றம் சாட்டியிருந்தார். ஆனந்த விஜயபாலவை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்ற நபராக அறிவித்து அவரது பதவி செல்லாது என அறிவிக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை மேலும் கோரியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மேல் மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பொன்று இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து அமைதியை நிலைநாட்டவும் குற்ற செயல்களை கட்டுப்படுத்தவும் அரசாங்கம் முக்கியமான நகர்வுகளை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.